வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரு மோடிஜி அவர்கள் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்துக்கிட்டு இருக்கார். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். திரு மோடிஜி அவர்கள் தியானமே செய்யக்கூடாதுன்னு எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிடுச்சு. திரு மோடி அவர்கள் தியானம் செய்யறதுனால யாருக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டின் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தேர்தல் விதி தேர்தல் விதி மீறல்னு சொல்கிறாரு. விவேகானந்தா பாறையில் தியானம் செய்வதற்கு மோடி தகுதி இல்லாதவர்னு சொல்கிறார். அது எப்படி தேர்தல் விதி மீறலாக இருக்க முடியும்? அவருடைய தனிப்பட்ட விருப்பம் தியானம் செய்வது. தியானம் செய்வதற்கு என்ன தகுதி வேண்டும்? இந்திய கூட்டணியில் இருப்பவர்களுக்கு மோடி எது செய்தாலும் தவறு. திரு மோடிஜி தியானம் செய்வதை எதிர்த்து வழக்கு போடுவேன்னு சொல்கிறாரு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள். திரு மோடிஜி தியானம் பண்ணக்கூடாதுன்னு சட்டத்தில் இருக்கா? அடுத்தவர் கபில் சிபல் என்கின்ற வழக்கறிஞர் சொல்கிறார், அறிவில்லாதவர் மோடி, அவருடைய பாவங்களை கழுவுவதற்காக விவேகானந்தா பாறையில் தியானம் பண்றாருன்னு சொல்றாரு. அறிவில்லாதவரா பத்து வருஷமா பிரதமராக இருந்து இந்திய நாட்டை வழிநடத்தி வந்தார். வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்து இப்பொழுது சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்காக வாதாடியவர் கபில் சிபல் அவர்கள். இவர் பாவத்தை பத்தி பேசலாமா? தேர்தலெல்லாம் முடிஞ்சு விட்டது, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு. திரு மோடிஜி அவர்கள் எது செய்தாலும் ஓட்டுக்காக செய்கிறாருன்னு இந்திய கூட்டணியை சேர்ந்தவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போனாலும் விதிமீறல்னு சொல்கிறாங்க. ராகுல் காந்தி கூட இவ்வளோ நாள் ராமர் கோயிலுக்கு போகாமல் இருந்தவர் நாமினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ராமர் கோயிலுக்கு போயிட்டு வராரு. மீடியாவிலையும் இதை காட்டுறாங்க. ராகுல் காந்தி செய்யறது சரின்னா திரு மோடிஜி அவர்கள் கோயிலுக்கு போகிறதுல என்ன தப்பு? திரு மோடிஜி அவர்கள் என்ன பேசினாலும் அதில் குற்றம் கண் கண்டுபிடிக்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்? காந்திஜியை எல்லோருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த காந்தி படத்தின் மூலமாகத்தான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் காந்திஜியை தெரிய வந்ததுன்னு சொன்னார். உடனே மைக்கை எடுத்துக்கிட்டு போய் மக்கள்கிட்ட எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காந்தி படம் வந்த பிறகு தான் காந்தியை பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு மோடி சொல்கிறாரு, உங்களுக்கு காந்தியை எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. திரு மோடிஜி அவர்கள் இந்திய மக்களுக்கு காந்திஜியை தெரியாதுன்னு சொல்லலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.